ரெடி நாயிரபல்ல போட்டிய ரெண்ட் லூர்த்த மெண்ட்ல மெண்ட்ல அட்ராசு

மொட்ட ஒல்லாரெடி கேக்க you <laughs> திருப்பத்தின்ன கொண்டாரெடி கார குடிப்பான கம்மன் கார்க நாயுடு தசுரப்பள்ளி போட்டியா நான் பயன் பத்துல கமனிச்சுக்கோ ஆண்டு பதி ஐது பத்னாக்கு ஆரோவரில் முப்பை மூணு போராட்டம்மரி சக்கரம் வரக்கு போராட்டம் சேயாணிக்கு சேத ஏதோ ரவுண்ட் రెండవ స్థానానికి ముందంజనా ఉన్నాయి ఓసా సమయం నాలుగు నిమిషాలు సమయం నాలుగు నిమిషాలు இரவெண்ட கொலுக்கஞ்சல சாமி அட்வான்ஸ் லேபை மூடு செல் வெண அதுக்குலவஸ கேரி நூற்றா நல்ல நூற்றா நலபை எக்கடி ஆகிட்டு ரெண்டவஸ்தான

அவசம் என்னது கடைகளாகிட்டு ரெண்டாவ ஸ்தான மாத்தது நமக்கு பதிரெண்ட் ரெண்டு வேல ஏழு வந்த பூ ரெண்டவ கொகு கர அதுபாட்டில் கரே ரவுண்ட் பன்னெண்டவ ரெக்கள் सेकंडक ఐదు వందల కోట్లకి ఒక నిమిషం పడింది అయితే ఇద్దరు అగ్గి డాక్టర్ డాక్టర్ వచ్చి తీసుకున్నాం రెండు నిమిషాల్లో తర్వాత కాడి వచ్చి రెడీగా ఉండవలసిందిగా కోరుతున్నాం తాగతరా രണ്ടോ സ്ഥാനം കണക്കാത്ത ആ